முதல் வினா பாருங்க, வீர வணக்கம் மனப்பான்மை மிக தீவிரமாக காணப்படும் வளர்ச்சி பருவம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமரப்பருவம். வீர வணக்க மனப்பான்மை மிக தீவிரமாக காணப்படும் வளர்ச்சி பருவம் குமரப்பருவம். இரண்டாவது வினா, பொதுவாக எந்த பருவத்தில் பெண்கள் ஆண்களை விட உயரமாக இருப்பது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முன் குமர பருவம். மூன்றாவது வினா, குமரப்பருவம் மனக்குமரலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம் என கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. குமரப்பருவம் மனக்குமரலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்டான்லி ஹால். குமரப்பருவம் மனக்குமரலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம் என கூறியவர் ஸ்டான்லி ஹால். நாலாவது வினா, குமரப்பருவம் மனித வாழ்க்கையின் ஆரம்ப நிலையின் தொகுப்பு ஆகும் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஸ். குமரப்பருவம் மனித வாழ்க்கையின் ஆரம்ப நிலையின் தொகுப்பு ஆகும் என கூறியவர் ராஸ். ஐந்தாவது வினா, குமரப்பருவத்தினரின் தீவிர சமூக விரோத நடத்தைக்கு என்ன பெயர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நெறிபிறழ் நடத்தை. ஆறாவது வினா, குமரப்பருவம் அமைதியற்ற சிக்கல் நிறைந்த பருவம் என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. குமரப்பருவம் அமைதியற்ற சிக்கல் நிறைந்த பருவம் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஸ்டான்லி ஹால். ஏழாவது வினா, மாஸ்லோவின் படிநிலை தேவைகளை விரிவுபடுத்தியவர் யார்? மாஸ்லோவின் படிநிலை தேவைகளை விரிவுபடுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரூட். எட்டாவது வினா, ஊக்குவித்தல் எதனுடன் மிகவும் தொடர்புடையது? ஊக்குவித்தல் எதனுடன் மிகவும் தொடர்புடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இலக்கை அடைதல். ஒன்பதாவது வினா, தலைமை ஆசிரியர் எவ்வகை தலைவர்? தலைமை ஆசிரியர் எவ்வகை தலைவர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தூண்டி இயக்கக்கூடிய தலைவர். பத்தாவது வினா, காந்திஜி எவ்வகை தலைவர்? காந்திஜி எவ்வகை தலைவர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தூண்டி இயக்கக்கூடிய தலைவர். பதினோராவது வினா, எந்த ஒரு செயலின் வெற்றிக்கும் எது ஒரு தூண்டுகோலாக அமைகிறது? எந்த ஒரு செயலின் வெற்றிக்கும் எது ஒரு தூண்டுகோலாக அமைகிறது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊக்குவித்தல். 12வது வினா, நுண்ணறிவு என்பது தொடர்ந்து வளர்ச்சியடையும் ஒரு ஆற்றல் என கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நுண்ணறிவு என்பது தொடர்ந்து வளர்ச்சியடையும் ஒரு ஆற்றல் என கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆல்பிரட் ஃபீனே. 13வது வினா, சாதனை ஊக்கி பற்றி விரிவாக குறிப்பிட்டவர் யார்? சாதனை ஊக்கி பற்றி விரிவாக குறிப்பிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அட்கின்சன். 14வது வினா, தமிழ்நாட்டில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 1984. தமிழ்நாட்டில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் 1984. 15வது வினா, பெண்களுக்கு மன இயல் பாடத்தை சிபாரிசு செய்த கமிட்டி எது? ஒரு முக்கியமான வினா. பெண்களுக்கு மன இயல் பாடத்தை சிபாரிசு செய்த கமிட்டி எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ AL Mudaliar committee. 16வது வினா, NCERT நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? NCERT நிறுவனத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புதுடெல்லி. 17வது வினா, கல்வியின் புதிய உத்திகளை கண்டுபிடிப்பதை ஊக்குவித்து பரிசு அளிக்கும் நிறுவனம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி NCERT. 18வது வினா, ஆசிரியர்களுக்கு பணியிடை பயிற்சி வழங்குவது எது? ஆசிரியர்களுக்கு பணியிடை பயிற்சி வழங்குவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ DIET. 19வது வினா, இந்தியாவில் பள்ளிக்கல்வியின் உயர்ந்தபட்ச சபை அபெக்ஸ் பாடி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி NCERT. இந்தியாவில் பள்ளிக்கல்வியின் உயர்ந்தபட்ச சபை NCERT. கடைசி வினா, பல்கலைக்கழகம் மானியக்குழு எனப்படும் UGC அமைந்துள்ள இடம் எது? பல்கலைக்கழகம் மானியக்குழு எனப்படும் UGC அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புதுடெல்லி. UGC புதுடெல்லியில் அமைந்துள்ளது.
முதல் வினா பாருங்க. நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சியில் சிறிய பாடப்பகுதிகள் எடுக்கப்படும் நேரம்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 5 முதல் 10 நிமிடங்கள். இரண்டாவது வினா, நுண்ணிலை கற்பித்தல் என்னும் சொற்றொடரை அறிமுகம் செய்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நுண்ணிலை கற்பித்தல் என்னும் சொற்றொடரை அறிமுகம் செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிளாசர். மூன்றாவது வினா, நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆல்பிரட் பீனே. நாலாவது வினா, நுண்ணறிவு என்ற பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? நுண்ணறிவு என்ற பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆல்பிரட் பீனே. ஐந்தாவது வினா, நுண்ணறிவு குறித்த பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் யார்? நுண்ணறிவு குறித்த பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். ஆறாவது வினா, நுண்ணறிவு கோட்பாட்டின் இரு காரணி கொள்கையை சொன்னவர் யார்? நுண்ணறிவு கோட்பாட்டின் இரு காரணி கொள்கையை சொன்னவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். ஏழாவது வினா, நுண்ணறிவில் இரட்டை காரணி கோட்பாட்டை விளக்கிய மனவியல் அறிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். எட்டாவது வினா, முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒற்றை காரணி நுண்ணறிவு கோட்பாடு. ஒன்பதாவது வினா, குடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? குடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பல காரணி நுண்ணறிவு கோட்பாடு. பத்தாவது வினா, வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர் யார்? வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பீனே சைமன். 11வது வினா, மெல்ல கற்போரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? மெல்ல கற்போரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 90 முதல் 100 வரை. 13வது வினா, மீத்திறன் படைத்த மாணவரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? மீத்திறன் படைத்த மாணவரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 120க்கு மேல். 12வது வினா, ஆக்கத்திறன் அடிப்படையில் சிக்கல் தீர்க்கும் முறையை கூறியவர் யார்? ஆக்கத்திறன் அடிப்படையில் சிக்கல் தீர்க்கும் முறையை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆஸ்போன். 14வது வினா, கருத்து பொலிவு இம்முறையை கண்டுபிடித்தவர் யார்? கருத்து பொலிவு என்ற முறையை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆஸ்போன். 15வது வினா, ரோசாக்கின் மைத்தள சோதனையில் உள்ளடக்கியுள்ளது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 10 கார்ட்ஸ். 16வது வினா, நினைவு வீச்சின் அளவு. நினைவு வீச்சின் அளவு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 7 ± 2 விவரங்கள். 17வது வினா, நுண்ணறிவு ஈவு சமன்பாட்டை உருவாக்கியவர் யார்? நுண்ணறிவு ஈவு சமன்பாட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்டெர்ன். 18வது வினா, தர்ஸ்டன் அளவுகோல் அல்லது லிக்கர்டன் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? ஒரு முக்கியமான வினா. தர்ஸ்டன் அளவுகோல் அல்லது லிக்கர்டன் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மனப்பான்மை. 19வது வினா, ஸ்ட்ராங் என்பவரின் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? ஸ்ட்ராங் என்பவரின் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தொழில் ஆர்வம். கடைசி வினா, ஆக்கத்திறன் மின்னசோடா சோதனையை உருவாக்கியவர் யார்? ஆக்கத்திறன் மின்னசோடா சோதனையை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டாரன்ஸ். ஆக்கத்திறன் மின்னசோடா சோதனையை உருவாக்கியவர் டாரன்ஸ்.